இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஏசாயா அதிகாரம் 45 வசனம் 4. வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். பிரியமானவர்களே, இந்த கால வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். பிரியமானவர்களே, அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷம், ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல், பிசாசு உங்களுடைய ஆசீர்வாதங்களை எல்லாம் தடை பண்ணி வச்சிருக்கிற நன்மைகள், ஆசீர்வாதங்கள், நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியங்கள் எல்லாம் தடைப்பட்டிருக்கிறது, அந்தகாரத்தில் இருக்கிறது, ஒளிப்பிடத்தில் இருக்கிறது. கர்த்தர் செய்கிற காரியம் அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்கள், ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களை நான் தருவேன். எப்படி நான் செய்வேன் என்றால், வெண்கல கதவுகளை உடைப்பேன், இரும்பு தாழ்பாள்களை முறித்து போடுவேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஏதோ ஒரு ஆசீர்வாதம் தடைப்பட்டிருக்கிறது. அந்த ஆசீர்வாதத்துக்காக காத்திருந்து ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் சொல்லுகிறார், நான் தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷம், ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களை நான் தருவேன். பிரியமானவர்களே, வெண்கல கதவுகளை உடைக்கிறவர், இரும்பு தாழ்பாள்களை முறித்து போடுகிற ஆண்டவர் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நன்மைகளை தருவார். பிசாசனுடைய அந்த தந்திரமான கிரியைகள் அழிக்கப்படும். உங்க நன்மைகளை காண விடாதபடி தடையா இருக்கிற அந்த எல்லா தடைகளையும் கர்த்தர் முறித்து போடுவார், உடைத்து போடுவார். நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷம், ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களை தருவேன்னு சொல்லுகிறீரே. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. தடைப்பட்டு இருக்கிற நன்மைகளை காண விடாதபடி தடையா இருக்கிற எல்லா தடைகளை உடைத்தெறிந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. வெண்கல கதவுகளை உடைக்கிற ஆண்டவர், இரும்பு தாழ்பாள்களை முறித்து போடுகிற ஆண்டவர், அற்புதங்கள் அதிசயங்களை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்கள், கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிங்கப்பா. கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஜெபித்து கொண்டிருக்கிறோம்ப்பா. கர்ப்பிணிகளுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறோமே, திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறோமே. என் ஆண்டவர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுங்கப்பா. எவ்வளவோ பேர் படித்தும் ஆண்டவரே ஒரு ஜாப் இல்லாதபடி மன வேதனையோடு இருக்கிறாங்க ஆண்டவரே. என் ஆண்டவர் அற்புதத்தை செய்வீராக. செய்கிற வேலைகள், பிசினஸ், வியாபாரங்கள், ஒவ்வொரு காரியங்களிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கடந்து வரும்படியாய் ஜெபிக்கிறோம்.
குடும்பங்களை சமாதானத்தை கட்டளையிடுவீராக. கடன் பாரங்கள் எல்லாம் மாறட்டும். தேவைகள் எல்லாம் கர்த்தர் சந்திப்பீராக. இந்த நாள் முழுவதும் கர்த்தர் தாங்கி நடத்துகிறபடினால ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசி இருக்கிறார். கர்த்தர் நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில நன்மைகள், ஆசீர்வாதங்களை தருவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிற என்று பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.